ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று பிப்ரவரி 16 ஞாயிறு. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு சாதுக்கள் பெருமை. சாதுக்களுடைய சகவாசம் கிடைத்தால் அது ஒன்றே போதும், பிரம்ம அனுபவம் தானே விளங்கும். கடினமான மற்ற நியமங்கள், சாதனைகள் எல்லாம் எதையும் செய்ய தேவையில்லை. மனம் இல்லாத ஆத்ம நிலையில், அதாவது பிரம்ம நிலையில் இயல்பாகவே அமைதியாக இருப்பவர்கள் சாதுக்கள். அவர்களின் கடைக்கண் பார்வைப்பட்டால் போதும், நம் மனம் பரிசுத்தமடையும். ராமகிருஷ்ண பரமஹம்சரை முதன்முறையாக தரிசித்த நரேந்திரன் குருவின் பார்வைப்பட்ட பின் அபினுக்கு அடிமையானவன் போல் அவருடைய சீடனாகி சுவாமி விவேகானந்தர் என்று உருமாறி உலகம் போற்றும் சன்னியாசியாக ஆனார் என்பது வரலாறு. சாது உறவு சார் உளம் சார் தெளிவிசாரத்தால் ஏது பரமாம் பதமெங்கு ஏதுமோ ஓதுமது போதகனால் நூற்பொருளார் புண்ணியத்தார் பின்னும் ஒரு சாதகத்தார் சார ஒணாதால். பகவானின் உள்ளது நாற்பல் அனுபந்த பாடல் இது. உபன்யாசகர்களால், சாஸ்திரங்களால், புண்ணியத்தால் அடைய முடியாத பரமபதத்தை சாதுக்கள் சகவாசம் சாதிக்கும் என்று கூறுகிறார் பகவான். புனித தீர்த்தங்கள், புண்ணியம் அருளும் மூர்த்தங்கள் எல்லாம் பயன் தர வெகு காலமாகும். சாதுக்களின் கடைக்கண் பார்வை அக்கணமே மன தூய்மையை ஏற்படுத்தி பிரம்ம அனுபவம் கூட்டும் என்று பகவான் கூறுகிறார். நம் சூழல் எப்படி ஒருவரை மாற்றும் என்பதற்கு சுவாமி விவேகானந்தர் ஒரு கதை சொல்வார். ஒரு காட்டில் வாழ்ந்த நிறைமாத கர்ப்பிணியான பெண் சிங்கம் ஒரு நாள் வேட்டையாட காட்டை ஒட்டிய கிராமத்திற்கு வந்தது. ஒரு ஆட்டுக்கூட்டத்தில் வேட்டையாடும்போது ஆட்டு இடையவன் துரத்தியதால் பெண் சிங்கம் ஒரு குட்டியை ஈன்றுவிட்டு தப்பித்து காட்டுக்கு ஓடிவிட்டது. தாயில்லாத சிங்கக்குட்டி ஆடுகளோடு ஆடாக வளர்ந்து வந்தது. தான் சிங்கக்குட்டி என்பதையே மறந்து ஆட்டுக்குட்டிகள் போல் இலை தழைகளை சாப்பிடுவது, அவைகள் போல் கத்துவது என்று வளர்ந்தது. ஒரு நாள் இந்த ஆட்டுக்கூட்டம் மேய்ச்சலுக்காக காட்டை ஒட்டிய பகுதிக்கு சென்றபோது அங்கு ஒரு வேட்டையாட வந்த சிங்கம் ஆட்டுக்குட்டியாக மாறி மேயும் சிங்கக்குட்டியை பார்த்து ஆச்சரியப்பட்டது. அந்த சிங்கம் ஒரு கர்ச்சனை செய்தது. எல்லா ஆடுகளும் ஓடிவிட்டன. அந்த சிங்கக்குட்டி மட்டும் நின்று தன்னைப் போலவே இருக்கும் சிங்கத்தை பார்த்து, என்னைப் போலவே இருக்கும் நீங்கள் யார் என்று கேட்டது.
அதற்கு சிங்கம், நான் தான் இந்த காட்டின் ராஜா, நீயும் என்னைப் போல் ராஜாவாக போகும் சிங்க இனத்தைச் சேர்ந்தவனே என்று சொல்லிவிட்டு காடே அதிரும்படி ஒரு கர்ச்சனை செய்தது சிங்கம். அந்த பயங்கர கர்ச்சனையால் பூர்வ ஜென்மம் ஞாபகம் வரப்பெற்ற சிங்கக்குட்டி சிங்கம் போல் கர்ச்சித்து கொண்டே சிங்கத்தோடு காட்டிற்குள் ஓடிவிட்டது. நாம் பிரம்மஸ்வரூபம். பழக்க தோஷத்தால் நம் சுயஸ்வரூபத்தை மறந்து ஆட்டுக்குட்டியான சிங்கக்குட்டி போல் அகந்த வேஷம் போட்டு திரிகிறோம். சாதுக்கள் பிரம்மஸ்வரூபத்தில் இயல்பாயிருக்கும் சிங்கங்கள். அவர்களுடைய கடைக்கண் பார்வைப்பட்டாலே அகந்தை கழன்று நம் பிரம்மஸ்வரூபம் விழிப்புற்று நம்மை யார் என்று உணர்வோம். சந்திரனால் வெப்பம் தணியும், கற்பகத்தால் ஏழ்மை நீங்கும், கங்கையால் பாவம் போகும். சாதுக்கள் தரிசனம் கிடைத்தால் இம்மூன்று பிணிகளும் ஏக காலத்தில் நீங்கும் என்று சாதுக்களின் பெருமையை உரைக்கிறார் பகவான். சில துறைகளில் சிலர் சூப்பர் ஸ்டாராக விளங்குவார்கள். அவர்களின் வாழ்க்கையின் அதீத முன்னேற்றத்தின் பின்னணியை பார்த்தால் ஏதோ ஒரு மகான் இருப்பார். சுய சிந்தனையற்ற அரசியல்வாதிகளின் பின்புலமே மகான்கள்தான். இசைஞானி இளையராஜா பகவான் ரமணரின் தீவிர பக்தர். பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன், பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன், பிண்டம் என்னும் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் என்று பகவான் மேல் பாடிய பாடல் நெஞ்சை உருக்கும் ரமண கீதம். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.